நான்ஸ்டாப் பிரைம் டைமில் அடுத்ததாக அதி முக்கியத்துவம் வாய்ந்த டாப் 25 செய்திகளின் அணிவகுப்பை பார்க்க இருக்கிறோம். பெரும் இழப்பு ஏற்பட்டிருப்பதால் உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என்று விவசாயிகள் விடுத்திருக்கக்கூடிய கோரிக்கை, நெல் ஈரப்பதம் தொடர்பாக தமிழக அரசின் கோரிக்கை ஏற்ற மத்திய அரசு உள்ளிட்ட செய்திகளை டாப் 5 தமிழ்நாடு பகுதியில் பார்க்கலாம்.
சென்னையில் பல்வேறு இடங்களில் விடிய விடிய விட்டுவிட்டு மழை பெய்தது. வடபழனி, நுங்கம்பாக்கம், தியாகராய நகர், வள்ளுவர் கோட்டம் உள்ளிட்ட இடங்களில் மழை பொழிந்தது. அண்ணா சாலை, காமராஜர் சாலை, தேனாம்பேட்டை உள்ளிட்ட இடங்களில் மழை வெளுத்து வாங்கியது. புறநகர் பகுதிகளான பெருங்களத்தூர், வண்டலூர், குரோம்பேட்டையிலும் நள்ளிரவு இடி மின்னலுடன் மழை பெய்தது.
கன்னியாகுமரி மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டிய பகுதிகளில் கனமழை பெய்தது. பேச்சிப்பாறை, கோதையாறு, கடியல், குலசேகரம், அருமனை, மார்த்தாண்டம், குடித்துறை உள்ளிட்ட இடங்களில் பெய்த மழை மண்ணை குளிர்வித்தது. வேலூர் சுற்றுவட்டார பகுதிகளான பழைய பேருந்து நிலையம், கஞ்சால்பேட்டை, சத்துவாச்சாரி, காகிதப்பட்டறை, தோட்டப்பாளையம், காட்பாடி, வேலப்பாடியில் மழை பொழிந்தது. தஞ்சாவூர் மாவட்டத்தில் காட்டூர், சாலியமங்கலம், வாண்டையார் இருப்பு, சடையார் கோவில், செங்கிப்பட்டி, பூதலூர் உள்ளிட்ட இடங்களில் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக கனமழை பெய்தது. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி சுற்றுவட்டார பகுதிகளான கழனிவாசல், செக்காலை ரோடு, பேயன்பட்டி, ஆவிடை பொய்கை, நங்குபட்டி உள்ளிட்ட இடங்களில் மழை வெளுத்து வாங்கியது.
தஞ்சாவூர் மாவட்டத்தில் தொடர்ந்து பெய்த மழையால் அறுவடைக்கு தயாராக இருந்த நூற்றுக்கணக்கான ஏக்கர் குறுவை பயிர்கள் நீரில் மூழ்கி சேதமடைந்தன. தஞ்சாவூர் மாவட்டம் திருவோணம் அருகே ஊன்றிய விடுதி பகுதியில் 1000 ஏக்கரில் குறுவை சாகுபடி செய்யப்பட்டிருந்தது. கடந்த சில நாட்களாக பெய்த மழையால் அறுவடைக்கு தயாராக இருந்த நெற்பயிர்கள் வயலிலேயே சாய்ந்தன. சில இடங்களில் நெல்மணிகள் முளைக்கத் தொடங்கிவிட்டதால் விவசாயிகள் செய்வதறியாது தவித்து வருகின்றனர். ஏக்கருக்கு 30,000 ரூபாய் வரை இழப்பு ஏற்பட்டுள்ளதாக கூறும் விவசாயிகள் வேளாண் துறை அதிகாரிகள் ஆய்வு செய்து உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என்று அவர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். திருவாரூர் மாவட்டத்தில் தொடர் கனமழையால் 15,000 ஏக்கரிலான இளம் சம்பா நெற்பயிர்கள் நீரில் மூழ்கின. நாற்று நடவே ஏக்கருக்கு 10,000 ரூபாய் வரை செலவு செய்துள்ள நிலையில் நெற்பயிர்கள் நீரில் மூழ்கியதால் பெரும் இழப்பு ஏற்பட்டிருப்பதாக விவசாயிகள் வேதனை அடைந்துள்ளனர்.
நாகை மாவட்டத்தில் மழை ஓய்ந்த நிலையில் நெல் கொள்முதல் பணிகள் தீவிரமடைந்துள்ளன. நாகையில் இந்த ஆண்டு சுமார் 1,20,000 ஏக்கர் பரப்பளவில் குறுவை சாகுபடி செய்யப்பட்டிருக்கும் நிலையில் 70% அறுவடை பணிகள் நிறைவடைந்துள்ளன. மழை காரணமாக கொள்முதல் பணிகளில் சுணக்கம் தென்பட்ட நிலையில் தற்போது மழை ஓய்ந்திருப்பதால் மீண்டும் கொள்முதல் பணிகள் தொடங்கியுள்ளன. நாள் ஒன்றுக்கு 1000 மூட்டைகள் வீதம் 124 நிலையங்கள் மூலம் நெல் கொள்முதல் பணிகள் நடந்து வருகின்றன. மேலும் கொள்முதல் செய்யப்படும் நெல் மூட்டைகளை லாரிகள் மூலம் கோவில்பத்து மற்றும் சின்னத்தும்பூர் பகுதியில் உள்ள நெல் சேமிப்பு கிடங்கிற்கு அனுப்பப்படுகின்றன. ரயில் மூலம் வெளி மாவட்டங்களுக்கு அனுப்பி வைக்கும் பணிகளும் நடந்து வருகின்றன.
என்ன கிளாரிட்டியாக இருக்கு?
இதேபோல் தஞ்சை மாவட்டத்தில் அறுவடை பணிகள் மும்முரமாக நடந்து வரும் நிலையில் கொள்முதல் நிலையங்களில் நெல் மூட்டைகள் தேக்கமடைந்துள்ளன. மழையில் நனைந்து நெல்மணிகள் முளைக்கத் தொடங்கியிருப்பதால் விவசாயிகள் பாதிக்கப்பட்டனர். இதனால் சரக்கு ரயில்கள் மூலம் கிருஷ்ணகிரி, திண்டுக்கல் மாவட்டங்களுக்கு தலா 2000 டன் நெல் மூட்டைகளை அரவைக்காக அனுப்பி வைக்கும் பணிகள் முடுக்கிவிடப்பட்டுள்ளன. பருவமழை தீவிரமடையும் என்பதால் நெல் கொள்முதல் பணிகளை வேகப்படுத்தியிருப்பதாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
தமிழகத்தில் நெல்லின் ஈரப்பதம் குறித்து ஆய்வு செய்ய மத்திய அரசு குழு அமைத்துள்ளது. வடகிழக்கு பருவமழை தொடங்கியது முதலே தீவிரமடைந்ததால் டெல்டா மாவட்டங்களில் நெல் மூட்டைகள் நனைந்தன. 17% ஈரப்பதம் உள்ள நெல் மட்டும் கொள்முதல் நிலையங்களில் எடுத்துக் கொள்ளப்படும் நிலையில் அதனை 22% உயர்த்த வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்தனர். இதுகுறித்து உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்த தமிழக அரசு மத்திய அரசிடம் வலியுறுத்தியிருந்தது. இந்நிலையில் நெல்லின் ஈரப்பதம் குறித்து ஆய்வு செய்ய மத்திய அரசு தலா 3 பேர் அடங்கிய 3 குழுக்களை அமைத்துள்ளது. உணவுத்துறையின் துணை இயக்குநர் தலைமையில் 2 குழுக்களும் உதவி இயக்குநர் தலைமையில் ஒரு குழுவும் அமைக்கப்பட்டுள்ள நிலையில் அவர்கள் உடனடியாக தமிழகத்திற்கு வந்து ஆய்வு நடத்துவார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நெல் கொள்முதல் தொடர்பாக EPS பரபரப்பு குற்றச்சாட்டு, அதற்கு துணை முதலமைச்சர் உதயநிதியின் பதில் உள்ளிட்ட செய்திகளை டாப் 5 அரசியல் பகுதியில் பார்க்கலாம்.
தென்காசி மாவட்டத்திற்கு செல்லும் முதலமைச்சர் MK Stalin Ramanathapuram மாவட்டம் பசும்பொன் பகுதிக்கு சென்று முத்துராமலிங்க தேவர் நினைவிடத்தில் மரியாதை செலுத்த உள்ளார். அக்டோபர் 24 மற்றும் 25ஆம் தேதிகளில் தென்காசி மாவட்டத்திற்கு முதலமைச்சர் பயணம் மேற்கொள்ள உள்ளதாக திட்டமிடப்பட்டிருந்தது. ஆனால் மழையின் காரணமாக பயணம் தள்ளி வைக்கப்பட்டது. வரும் 28ஆம் தேதி தூத்துக்குடிக்கு சென்றுவிட்டு பின்னர் அங்கிருந்து சாலை மார்க்கமாக தென்காசி மாவட்டத்திற்கு முதலமைச்சர் செல்ல உள்ளார். 29ஆம் தேதி தென்காசி மாவட்டத்தில் நிகழ்ச்சிகளை முடித்துவிட்டு அங்கிருந்து சாலை மார்க்கமாக மதுரை சென்று அன்று இரவு அங்கேயே தங்கும் முதலமைச்சர் அக்டோபர் 30ஆம் தேதி பசும்பொன் தேவர் குரு பூஜையை முன்னிட்டு காலை மதுரை கோரிப்பாளையத்தில் உள்ள முத்துராமலிங்க தேவர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்த உள்ளார். தொடர்ந்து மதுரையிலிருந்து மீண்டும் சாலை மார்க்கமாக ராமநாதபுரம் மாவட்டம் பசும்பொன் சென்று அங்குள்ள முத்துராமலிங்க தேவர் நினைவிடத்தில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்திவிட்டு பின்னர் சென்னை திரும்ப உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
டெல்டா விவசாயிகளிடமிருந்து நெல்லை உடனடியாக கொள்முதல் செய்ய வேண்டும் என தமிழ்நாடு அரசுக்கு எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அறிக்கை வெளியிட்டிருக்கும் அவர், விவசாயிகள் வியர்வை சிந்தி விளைவித்த நெல்லை பாதுகாக்க வேண்டியது அரசின் கடமை என்றும், முன்கூட்டியே திட்டமிட்டு நெல் கொள்முதலில் கூடுதல் வசதிகளை அரசு ஏற்படுத்தி இருக்க வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். அதிமுக ஆட்சியில் நாளொன்றுக்கு 1000 நெல் மூட்டைகள் கொள்முதல் செய்யப்பட்டதாக தெரிவித்துள்ள EPS, 2021 திமுக ஆட்சிக்கு வந்ததும் கொள்முதல் செய்வதை நாளொன்றுக்கு 800 மூட்டைகளாக குறைக்கப்பட்டதாக குற்றம் சாட்டியுள்ளார். விவசாயிகள் படும் சிரமங்களை கண்டுகொள்ளாமல் திமுக அரசு செயல்படுவதாகவும் விமர்சித்துள்ளார். கனமழையால் அறுவடைக்கு தயாராக இருந்த நெற்பயிர்களும் மூழ்கி சேதமடைந்திருப்பதாக குறிப்பிட்டுள்ள எடப்பாடி பழனிசாமி, பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார்.
நெல் கொள்முதல் தொடர்பாக எடப்பாடி பழனிசாமி தவறான தகவலை அளிப்பதாக குற்றம் சாட்டிய துணை முதலமைச்சர் உதயநிதி, விவசாயிகளுக்கு திராவிட மாடல் அரசு எப்பொழுதும் துணை நிற்கும் என்றார். தஞ்சாவூரில் கொள்முதல் செய்யப்பட்ட நெல் மூட்டைகளை அரவைக்கு அனுப்பும் பணிகளை துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் நேரில் ஆய்வு செய்தார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமியின் குற்றச்சாட்டுகளுக்கு பதிலளித்தார்.
வழக்கமாக குறுவை சாகுபடி காலத்துல அக்டோபர் 1ஆம் தேதி தான் நெல் கொள்முதல் நிலையங்கள் பொதுவாகவே திறக்கப்படும். ஆனால் நம்முடைய ஆட்சியில சென்ற வருடத்திலிருந்து டெல்டா விவசாயிகளுடைய அவருடைய கோரிக்கை ஏற்று செப்டம்பர் 1ஆம் தேதி, அதாவது ஒரு மாதத்திற்கு முன்பாகவே இந்த நெல் கொள்முதல் நிலையங்களை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் திறக்க உத்தரவிட்டிருக்கிறாங்க. வரலாற்றிலே இல்லாத அளவிற்கு குறுவை சாகுபடி காலத்துல கிட்டத்தட்ட 50 நாட்கள்ல சுமார் 10 லட்சம் மெட்ரிக் டன் அளவுக்கு நெல் கொள்முதல் செய்யப்பட்டுள்ளது. குறிப்பாக டெல்டாவில் தஞ்சாவூர், திருவாரூர், நாகை, மயிலாடுதுறை மாவட்டங்கள்ல இன்னும் சுமார் 2 லட்சம் மெட்ரிக் டன் நெல் மூட்டைகளை வைக்கும் அளவிற்கு இடவசதியும் ஏற்படுத்தப்பட்டுள்ளது.
கொள்முதல் செய்யப்பட்ட நெல் மூட்டைகளை வைக்க இடமில்லை என எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி தவறான தகவலை தெரிவித்திருப்பதாகவும் உதயநிதி ஸ்டாலின் மறுப்பு தெரிவித்துள்ளார். அதிமுக கூட்டணிக்கு அலைந்ததாக வரலாறே கிடையாது என அக்கட்சியின் முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு தெரிவித்துள்ளார். மதுரையில் நடைபெற்ற 54வது ஆண்டு தொடக்க விழா பொதுக்கூட்டத்தில் பேசிய அவர், இது நடிகரின் கட்சி, எம்ஜிஆருக்கு அரசியல் செய்ய தெரியாது என்று சொன்னவர்களின் எண்ணங்களை தவிடுபொடியாக்கி தேர்தல்களில் வெற்றி பெற்ற கட்சி அதிமுக என்றார்.
இதுல என்ன சொல்றாங்க, நாங்க கூட்டணிக்கு அலையா அலைகிறோம்ன்றான். நாங்க அலைந்ததாக வரலாறே கிடையாது. அண்ணா திமுக எந்த ஆட்சியிலும் எந்த நேரத்திலும் எந்த சூழ்நிலையும் யாரையும் நாங்கள் வம்பாக அழைத்தது கிடையாது. எங்களை பொறுத்தளவுக்கு எங்களை கொள்கையை எங்களுக்கு துணையாக தமிழக மக்களை காப்பாற்ற யார் துணை வந்தாலும் அவங்க தூக்கி கொண்டாடுவோம். எங்களுடைய இயக்கமாக எங்களுடைய கூட்டணியில் இருந்த காங்கிரஸாக இருக்கட்டும், பாரதிய ஜனதாவாக இருக்கட்டும், அவர்களுக்காக எங்க உயிரை கொடுத்து எங்க தொண்டர்கள் உழைப்பார்கள்.
கூட்டணியில் இருந்தபோது காங்கிரஸ் போன்ற கட்சிகளுக்கு உயிரை கொடுத்து உழைத்தவர்கள் அதிமுக தொண்டர்கள் என்றும் செல்லூர் ராஜு கூறினார்.
தனிக்கட்சி தொடங்கும் போது முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆருக்கு இருந்த அனுபவம் தவெக தலைவர் விஜய்க்கு இல்லை என மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ தெரிவித்துள்ளார். திண்டுக்கல்லில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் தவெக கட்சிக்கு கட்டமைப்பு இல்லை என்றும் அக்கட்சியின் தலைவர் விஜய்க்கு போதிய அனுபவம் இல்லை என்றும் கூறினார். 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி வெற்றி பெற்று திமுக ஆட்சி அமைக்கும் என கூறிய மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ தேர்தல் அறிக்கையில் கூறியதை விட சொல்லாததையும் திமுக அரசு செய்து வருவதாகவும் பாராட்டு தெரிவித்தார்.
அரசியல் ஒரு அனுபவம், அதில் ஒரு பயிற்சி அவங்களுக்கு இல்லை, அவர் கூட இருக்கவங்களுக்கும் இல்லை. ஒரு கட்டமைப்பு முதல்ல ஒழுங்குபடுத்திக்கிடணும். அந்த கட்டமைப்பு மூலமாக தான் ஒழுங்குபடுத்தணும். அது இல்லை அங்கே. அதனால தான் இந்த மாதிரியான விமர்சனங்களுக்கெல்லாம் அவர்கள் ஆளாகி வருகிறார்கள்.
தமிழ்நாட்டில் அடுத்த டிஜிபி தேர்வு செய்யும் விவகாரத்தில் மத்திய அரசு நாடகமாடுவதாகவும் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ குற்றம் சாட்டினார்.
பீகாரில் மகாகட்பந்தன் கூட்டணியின் முதலமைச்சர் வேட்பாளர் அறிவிப்பு, சிறுவர்களின் பார்வையை பறித்த பொம்மை துப்பாக்கி உள்ளிட்ட செய்திகளை டாப் 5 இந்தியா பகுதியில் பார்க்கலாம்.
திருப்பதி ஏழுமலையான் கோயில் தரிசன டிக்கெட்டுகளை கள்ளச்சந்தையில் விற்று லட்சக்கணக்கில் பண மோசடி செய்ததாக ஒருவரை போலீசார் கைது செய்துள்ளனர். மும்பையை சேர்ந்த சிலர் திருப்பதியில் தரிசனம் செய்வதற்கான VIP break தரிசன டிக்கெட்டுக்கு இடைத்தரகர்களை அணுகியதாக கூறப்படுகிறது. இவர்கள் மூலம் திருப்பதி அருகே சந்திரகிரியை சேர்ந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டு நிறுவன உரிமையாளர் அசோக் ரெட்டியின் தொடர்பு கிடைத்ததாக சொல்லப்படுகிறது. 5 VIP break தரிசன டிக்கெட் தருவதாக கூறி மும்பைக்காரர்களிடமிருந்து அசோக் ரெட்டி வாங்கியதாக தெரிகிறது. பணத்தை வாங்கிய பிறகு அசோக் ரெட்டி தன்னுடைய செல்போனை சுவிட்ச் ஆஃப் செய்த நிலையில் தாங்கள் ஏமாற்றப்பட்டதை அறிந்த நபர்கள் தேவஸ்தான விஜிலன்ஸ் அதிகாரிகளிடம் புகார் அளித்தனர். அதன் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்த காவல்துறையினர் அசோக் ரெட்டியை கைது செய்தனர். அவரிடமிருந்து செல்போன், வங்கிக் கணக்கு புத்தகங்கள் ஆகியவை கைப்பற்றப்பட்டன. வரவு செலவு கணக்குகளை ஆய்வு செய்த போது ஓராண்டில் மட்டும் தரிசன டிக்கெட்டுகளை கள்ளச்சந்தையில் விற்று 1 கோடி ரூபாய்க்கும் மேல் மோசடி செய்துள்ளது தெரியவந்துள்ளது. அசோக் ரெட்டியை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திய காவல்துறையினர் நீதிபதியின் உத்தரவின் பேரில் சிறையில் அடைத்தனர்.
பீகார் மாநில தேர்தலில் மகாகத்பந்தன் கூட்டணியின் முதலமைச்சர் வேட்பாளராக தேஜஸ்வி யாதவ் அறிவிக்கப்பட்டார். பீகார் மாநிலத்தில் 2 கட்டங்களாக நவம்பர் 6 மற்றும் 11ஆம் தேதிகளில் சட்டமன்ற தேர்தல் நடைபெறவுள்ளது. இந்த நிலையில் பாட்னாவில் மகாகத்பந்தன் கூட்டணி தலைவர்கள் செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது பேசிய காங்கிரஸ் மூத்த தலைவர் அசோக் கெலாட் தங்கள் கூட்டணியின் முதலமைச்சர் வேட்பாளரை அறிவித்தார்.
इसलिए मैं ये कह सकता हूँ, खड़गे साहब, राहुल गांधी जी और तमाम जो साथी बैठे हमारे, इन सब की राय लेकर के हम लोगों ने तय किया है इस चुनाव में अगले मुख्यमंत्री चेहरे के रूप में तेजस्वी यादव जी को हम लोग सपोर्ट करते हैं।
மேலும் துணை முதலமைச்சர் வேட்பாளராக விகாஷீல் இசான் கட்சி தலைவர் முகேஷ் சஹானி அறிவிக்கப்பட்டார். வரும் 28ஆம் தேதி தங்களது தேர்தல் அறிக்கை வெளியிடப்படும் என்றும் அசோக் கெலாட் கூறினார். பின்னர் பேசிய தேஜஸ்வி யாதவ் ஊழல் மற்றும் குற்றங்களை இயந்திரமாக கொண்டு தேசிய ஜனநாயக கூட்டணி செயல்பட்டு வருவதாக குற்றம் சாட்டினார். NDA கூட்டணி முதலமைச்சர் வேட்பாளர் தேர்தலுக்கு பின்னர்தான் அறிவிக்கப்படுவார் என்று அமித்ஷா கூறியிருந்த நிலையில் நிதிஷ்குமாருக்கு அந்த கூட்டணி அநீதி இழைக்கிறது என்றும் தேஜஸ்வி யாதவ் விமர்சித்தார்.
பீகாரில் சட்டமன்ற தேர்தல் சூடுபிடித்துள்ள நிலையில் பிரதமர் நரேந்திர மோடி இன்று தனது பரப்புரையை தொடங்குகிறார். 243 தொகுதிகளை கொண்ட பீகார் சட்டப்பேரவைக்கு நவம்பர் 6, 11 ஆகிய தேதிகளில் 2 கட்டங்களாக தேர்தல் நடைபெறவுள்ளது. இந்த தேர்தலில் பாஜக மற்றும் JDU தலா 101 இடங்களில் போட்டியிடுகின்றன. இந்த நிலையில் பீகாரில் பிரதமர் நரேந்திர மோடி தனது பரப்புரையை இன்று தொடங்குகிறார். முதலாவதாக சமஸ்திபூரில் உள்ள கர்பூரி கிராமத்திற்கு செல்லும் அவர் பாரத ரத்னா விருது பெற்ற மறைந்த பீகாரின் முன்னாள் முதலமைச்சர் கர்பூர் தாக்கூரின் நினைவு இல்லத்திற்கு சென்று மரியாதை செலுத்துகிறார். அதனைத் தொடர்ந்து தனது பரப்புரையை தொடங்குகிறார். சமஸ்திபூரில் நண்பகல் 12:15 மணிக்கும் பெகுசராயில் மதியம் 2 மணிக்கும் பொதுக்கூட்டங்களில் பிரதமர் மோடி உரையாற்றுகிறார். தேசிய ஜனநாயக கூட்டணியானது மாநில அரசு செய்த சாதனைகளை முன்னிலைப்படுத்தி வருகிறது. அது மட்டுமின்றி வியாழனன்று காணொலி வாயிலாக பீகார் இளம் தொழிலாளர்களுடன் கலந்துரையாடிய பிரதமர் மோடி எதிர்க்கட்சிகளை கடுமையாக சாடினார். பிரதமர் மோடி மட்டுமின்றி உள்துறை அமைச்சர் அமித்ஷா, கட்சியின் மூத்த தலைவர்களும் மாநிலம் முழுவதும் தேர்தல் பரப்புரையில் தீவிரம் காட்டி வருகின்றனர்.
சட்டப்பேரவைத் தேர்தல் நடைபெற இருக்கும் தமிழ்நாட்டில் அடுத்த மாதம் முதல் ஒவ்வொரு கட்டமாக வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்தை செயல்படுத்த தேர்தல் ஆணையம் முடிவு செய்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. நாடு முழுவதும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்தை செயல்படுத்துவது தொடர்பான இந்திய தேர்தல் ஆணையத்தின் 2 நாள் மாநாடு டெல்லியில் நடைபெற்றது. இதில் மாநில மற்றும் யூனியன் பிரதேசங்களில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்தை செயல்படுத்துவதற்கான முன்னேற்பாடுகள் குறித்து மாநில தலைமை தேர்தல் அதிகாரிகளிடம் கேட்கப்பட்டது. முக்கியமாக அடுத்த ஆண்டு தேர்தல் நடைபெறவுள்ள தமிழ்நாடு, புதுச்சேரி, அஸ்ஸாம், கேரளா மற்றும் மேற்கு வங்கம் ஆகிய மாநில தலைமை தேர்தல் அதிகாரிகளுடன் இந்திய தலைமை தேர்தல் ஆணையம் தனித்தனியாக ஆலோசனை நடத்தியது. தேர்தல் அறிவிப்புகளுக்கு முன்னர் இந்த மாநிலங்களில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்தை செயல்படுத்துவது தொடர்பாக பல்வேறு அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டன. இதில் அந்த மாநிலங்களுக்கு நவம்பர் மாதம் முதல் ஒவ்வொரு கட்டமாக வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்தை செயல்படுத்த முடிவு செய்யப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. 2002ஆம் ஆண்டு முதல் 2004ஆம் ஆண்டு வரை நடைபெற்ற தீவிர திருத்த பட்டியலை அடிப்படையாக கொண்டு தமிழ்நாட்டில் சிறப்பு தீவிர திருத்தம் மேற்கொள்ளப்பட உள்ளதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன.
மத்திய பிரதேச மாநிலத்தில் கார்பைட் துப்பாக்கியை பயன்படுத்திய குழந்தைகள் 14 பேருக்கு கண் பார்வை பறிபோன சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இன்ஸ்டாகிராம், யூடியூப் ரீல்ஸ்களில் சமீப காலமாக கார்பைட் துப்பாக்கி தொடர்பான ரீல்ஸ்கள் அதிக கவனம் பெற்று வந்தன. இதனை பார்த்து மத்திய பிரதேச மாநிலத்தில் பல குழந்தைகள் தீபாவளி பண்டிகைக்கு அந்த துப்பாக்கியை ஆர்வமாக வாங்கியுள்ளனர். இதனை பயன்படுத்தியதால் கண் பார்வை பாதிப்பு ஏற்பட்டதாக சுமார் 120 குழந்தைகள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். 14 குழந்தைகளுக்கு கண் பார்வை முற்றிலும் பறிபோனதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. குறிப்பாக விதிஷா மாவட்டம் கார்பைட் துப்பாக்கியால் கடுமையான பாதிப்புகளை சந்தித்துள்ளதாக கூறப்படுகிறது. அக்டோபர் 18ஆம் தேதியே இந்த துப்பாக்கியை விற்பனை செய்ய அந்த மாநில அரசு தடை விதித்த நிலையில் விதிஷா மாவட்டத்தில் சட்டவிரோதமாக தயாரித்து விற்பனை செய்து வந்தது விசாரணையில் தெரியவந்துள்ளது. 150 ரூபாய் முதல் 200 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்ட இந்த துப்பாக்கி வெடிகுண்டு போல வெடிக்கும் வகையில் உருவாக்கப்பட்டுள்ளது.
இதிலிருந்து வெளியே வரும் உலோகத் துகள்கள் மற்றும் கார்பைட் ஆவி விழித்திரையில் எரியும் தன்மையை உண்டாக்கும் என்றும் கருவிழி கிழியும் ஆபத்தும் இருப்பதாக மருத்துவர்கள் கூறுகின்றனர். இதனாலேயே கண் பார்வை நிரந்தரமாக பறிபோவதாக அவர்கள் விளக்கம் தந்தனர்.
ட்ரம்புக்கு ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் பதிலடி உள்ளிட்ட செய்திகளை டாப் 5 உலகம் பகுதியில் பார்க்கலாம்.
இதுதான் மின்னல் வேகமோ என்று கூறும் வகையில் சீனாவில் உருவாக்கப்பட்டுள்ள உலகின் அதிவேக ரயில் பயணிக்கும் காட்சிதான் இது. பயண நேரத்தை குறைக்கும் வகையில் அதிநவீன ரயில் சேவையில் பல்வேறு நாடுகள் கவனம் செலுத்தி வருகின்றன. அந்த வகையில் உலகிலேயே அதிவேகமாக பயணிக்கக்கூடிய ரயிலை சீனா உருவாக்கியுள்ளது. நடைபெற்ற நிலையில் மணிக்கு 453 கிலோமீட்டர் என்ற வேகத்தில் ரயில் சீறி பாய்ந்தது. இயக்க ஆரம்பித்த சுமார் 4 நிமிடங்களிலேயே மணிக்கு 350 கிலோமீட்டர் வேகத்தை எட்டிப்பிடிக்கக்கூடிய வகையில் இந்த ரயில் உருவாக்கப்பட்டுள்ளது.
அமெரிக்காவின் கலிபோர்னியா மாகாணத்தில் லாரி மோதி ஏற்பட்ட விபத்தில் 3 பேர் உயிரிழந்தனர். கலிபோர்னியாவின் தெற்கு பகுதியில் உள்ள சான் பெர்னாண்டினோ கவுண்டியில் தறிக்கெட்டு ஓடிய லாரி அடுத்தடுத்து பல வாகனங்கள் மீது மோதியது. இதில் சில வாகனங்கள் தீப்பிடித்து எரிந்தன. இந்த கோர விபத்தை ஏற்படுத்திய லாரி ஓட்டுநர் இந்தியாவை சேர்ந்த 21 வயதான ஜெஷன் பிரீத் சிங் என்று கூறப்படுகிறது. அவரை கைது செய்து விசாரணை மேற்கொண்டதில் சட்டவிரோதமாக அமெரிக்காவில் நுழைந்தவர் என்பது தெரியவந்தது. மேலும் விபத்து நடந்த போது அந்த நபர் மது போதையில் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது.
ரஷ்யாவின் இரண்டு மிகப்பெரிய எண்ணெய் நிறுவனங்களுக்கு பொருளாதார தடை விதிப்பதாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அறிவித்த நிலையில் அது தங்கள் நாட்டின் பொருளாதாரத்தை பாதிக்காது என ரஷ்ய அதிபர் புட்டின் தெரிவித்துள்ளார். உக்ரைன் மீதான போரை கைவிடும்படி அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வலியுறுத்தி வரும் நிலையில் ரஷ்ய அரசு கண்டம் விட்டு கண்டம் பாயும் யார்ஸ் ஏவுகணைகளை பரிசோதித்தும் பேரன்ஸ் கடல் பகுதியில் அணுசக்தி நீர்மூழ்கி கப்பலில் இருந்து ஏவுகணைகளை ஏவியும் பயிற்சியில் ஈடுபட்டது. இதையடுத்து ரஷ்யாவின் ரோஸ்நெப்ட், லூகோயிஸ் ஆகிய எண்ணெய் நிறுவனங்களுக்கு பொருளாதார தடை விதித்து அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் உத்தரவிட்டார். இந்நிலையில் மாஸ்கோவில் செய்தியாளர்களை சந்தித்த அதிபர் புட்டின், அமெரிக்க அரசு விதித்துள்ள பொருளாதார தடை முக்கிய பிரச்சினைதான் என்றாலும் ஆனால் அவை ரஷ்யாவின் பொருளாதாரத்தை எந்த வகையிலும் பாதிக்காது என்றார்.
As for the politics, what do we have here? It is an attempt to exert pressure on Russia. But no self-respecting country, no self-respecting nation will never make any decisions under pressure.
Russia America இடையேயான உறவு தற்போது வலுப்பெற தொடங்கியுள்ள நிலையில் அதிபர் ட்ரம்பின் செயல் நட்பு நாட்டிற்கு உகந்ததல்ல என்றும் இருதரப்பு உறவு மீண்டும் மோசமான நிலைக்கே செல்லும் எனவும் ரஷ்ய அதிபர் புட்டின் கூறினார்.
பிரான்சின் புகழ்பெற்ற லூரே அருங்காட்சியகத்தில் கொள்ளையடித்துவிட்டு கொள்ளையர்கள் தப்பிச் சென்ற காட்சிகள் வெளியாகியுள்ளன. பாரிஸ் நகரத்தில் உள்ள லூவ்ரே அருங்காட்சியகம் உலகின் மிகப்பெரிய அருங்காட்சியகம் என்ற பெருமை கொண்டது. இங்கு பழங்கால பொருட்கள், ராஜ குடும்பத்து நகைகள் உட்பட 33,000த்திற்கும் மேற்பட்ட கலைப்பொருட்கள் உள்ளன. அங்கு கட்டுமான பணிகள் நடைபெற்று வரும் பகுதியில் ஏணியை பயன்படுத்தி கொள்ளையர்கள் நுழைந்து கொள்ளையடித்துவிட்டு தப்பிச் சென்ற சம்பவம் அந்நாட்டையே உலுக்கியுள்ளது. மாவீரர் நெப்போலியனின் நகைகள் உள்ளிட்டவை கொள்ளையடிக்கப்பட்ட நிலையில் ஹைட்ராலிக் ஏணியை பயன்படுத்தி கொள்ளையர்கள் தப்பிச் சென்ற காட்சிகள் வெளியாகியுள்ளன. அந்த அருங்காட்சியகத்தில் பாதுகாப்பு குறைபாடுகளே கொள்ளைக்கு காரணம் என குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன.
50 ஓவர் மகளிர் உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் நியூசிலாந்தை வீழ்த்தி இந்திய அணி அரையிறுதிக்கு தகுதி பெற்றது. ICC மகளிர் உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டி இந்தியா மற்றும் இலங்கையில் நடைபெற்று வருகிறது. இதில் தென்னாப்பிரிக்கா, ஆஸ்திரேலியா மற்றும் இங்கிலாந்து ஆகிய 3 முக்கிய அணிகளிடம் இந்தியா தோல்வியுற்று தடுமாறி வந்தது. இந்த நிலையில் வென்றே தீர வேண்டிய லீக் போட்டியில் நியூசிலாந்து அணியுடன் இந்தியா மோதியது. நவி மும்பையில் நடைபெற்ற போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணியின் தொடக்க வீராங்கனையர் ஸ்மிருதி மந்தனா மற்றும் பிரதிகா ராவல் இருவரும் சிறப்பாக விளையாடி சதமடித்து அசத்தினர். ஸ்மிருதி மந்தனா 109 ரன்களிலும் பிரதிகா ராவல் 122 ரன்களிலும் ஆட்டமிழந்தனர். ICC மகளிர் உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் பிரதிகாவின் முதல் சதம் இதுவாகும். மழை குறுக்கிட்ட போட்டியில் 49 ஓவர்களில் 3 விக்கெட் இழப்புக்கு 340 ரன்களை இந்தியா குவித்தது. போட்டி 44 ஓவர்களாக குறைக்கப்பட்டு டக்வர்த் லூயிஸ் விதிப்படி 325 ரன்களாக இலக்கு நிர்ணயிக்கப்பட்டது. நியூசிலாந்து அணி 44 ஓவர் முடிவில் 271 ரன்களை மட்டுமே எடுத்து 53 ரன்கள் வித்தியாசத்தில் தோல்வி கண்டது.
100 கோடி ரூபாயை தாண்டி டியூட் பட வசூல், கொம்பு சீவி படத்தின் முதல் பாடல் வெளியீடு உள்ளிட்ட டாப் 5 செய்திகளில் தற்போது பார்க்கலாம்.
கோவையில் உள்ள கல்லூரியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் நடிகர் பிரதீப் ரங்கநாதனுடன் செல்ஃபி எடுக்க மாணவர்கள் முண்டியடித்த போது தடுப்புகள் சாய்ந்து சிலர் கீழே விழுந்தனர். தீபாவளி பண்டிகையொட்டி நடிகர் பிரதீப் ரங்கநாதன், மமிதா பைஜு உள்ளிட்டோர் நடிப்பில் டியூட் திரைப்படம் வெளியானது. இந்நிலையில் இந்த படக்குழுவினர் பல்வேறு திரையரங்குகள், கல்லூரிகளுக்கு சென்று படத்தை விளம்பரம் செய்து வருகின்றனர். அந்த வகையில் கோவை நவ இந்தியா பகுதியில் உள்ள தனியார் கல்லூரிக்கு இயக்குநர் கீர்த்தீஸ்வரன், நடிகர் பிரதீப் ரங்கநாதன் ஆகியோர் சென்றனர். அப்போது பேசிய இயக்குநர் கீர்த்தீஸ்வரன் தனது படத்திற்கு ஆதரவு கொடுப்பதற்கு நன்றி தெரிவித்தார். தொடர்ந்து மாணவர்கள் மத்தியில் பிரதீப் பேசினார்.
Thank you. உங்க ஆதரவுக்கெல்லாம் thanks. ரொம்ப சப்போர்ட் பண்றீங்க. உங்களோட அன்புக்கு என்ன திரும்பி தருவேன்னு தெரியல. ரொம்ப நன்றிங்க, தேங்க்ஸ்ங்க. உங்களை பார்த்தது எனக்கு ரொம்ப சந்தோஷங்க.
நிகழ்ச்சியின் இறுதியில் பிரதீப் ரங்கநாதன், இயக்குனர் ஆகியோர் மாணவர்களுடன் செல்ஃபி எடுத்தனர். அப்போது தள்ளுமுள்ளு ஏற்பட்டு தடுப்பு சாய்ந்ததில் மாணவர்கள் கீழே விழுந்தனர்.
இதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது.